என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, நான் ஒரு காணொளி போடுறேன். அந்த காணொலியை பார்த்து யாரும் ஷாக் ஆகிடாதீங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் மக்களை முட்டாளாக்குவது என்பது இதுதான். ஏமாறுகிறவர்கள் இருக்கின்ற வரைக்கும் இந்த ஏமாற்று பேர் வழிகள் ஏமாற்றி கொண்டுதான் இருப்பார்கள். நீங்களே பாருங்கள் இந்த காணொளி. பார்த்தீங்களா அந்த காணொலியை? ஜெயலலிதாவினுடைய ஆட்சி காலத்தில் சட்டமன்றத்துக்கு உள்ள எதிரும் புதிருமாக செயல்பட்டார்கள் திமுக காரங்க, அதிமுக காரங்க. சட்டமன்றத்துக்குள்ள எதிரும் புதிருமாக செயல்பட்டார்கள். ஒருவருக்கு ஒருவர் பேச மாட்டாங்க. நடந்து போனால் ஒருத்த மேலே ஒருத்தன் அந்த துணி கூட அந்த சட்டை கூட பற்றக்கூடாது. அந்த மாதிரி இருந்த திமுக அதிமுக காரங்க அந்த மாதிரி சட்டமன்றத்துக்குள்ள இருந்தாங்க. காரணம், ஜெயலலிதா என்ற ஆணவக்காரியின் கோபம் நம்மீது விழுந்து விடக்கூடாது. ஏன்னா ஜெயலலிதாவினுடைய கோபத்திற்கு யார் ஒருவர் ஆளானாலும் அவங்க கட்சியில் இருக்க மாட்டாங்க. அடுத்த முறை அவங்களுக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க. இதுதான் ஜெயலலிதாவுடைய வேலை. இதை பக்குவமாக எல்லாரும் கையாள கற்றுக்கிட்டாங்க காலம் கடந்து செல்ல செல்ல. அப்படிதான் தொடர்ந்து ஓபிஎஸ், இபிஎஸ், தங்கமணி, வேலுமணி, கடம்பூர் ராஜி போன்ற அதிமுகவினுடைய இப்போது தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்கள் எல்லாம் இப்படிதான் ஜெயலலிதா கிட்ட இடம் பிடித்து ஜெயலலிதாவின் முழு விசுவாசியாக மாறினார்கள். இன்றைக்கு ஜெயலலிதா இல்லை, இன்றைக்கு ஜெயலலிதா இல்லை. அதிமுகவில் தொடர்ந்து அவரால் முடிஞ்ச வரைக்கும் போராடி பார்த்தாரு. எதற்கு? மீண்டும் அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு. ஆனால் அது கடைசி வரைக்கும் எடப்பாடி அதற்கு இடம் எடப்பாடி அவருக்கு கிடைத்த அந்த வாய்ப்பை கெட்டியாக பிடிச்சிட்டார். 4 வருஷம் பல போராட்டத்தை நடத்தி எடப்பாடி ஆட்சியில் நிலையாக இருந்துட்டார். மு.க. ஸ்டாலின் வந்து 2017 எடப்பாடி ஆட்சியில் அமர்ந்த பிறகு எடப்பாடியினுடைய ஆட்சியை எப்படியாவது கலைத்து விட வேண்டும் என்று எவ்வளவோ முயன்று பார்த்தார். ஆனா எடப்பாடியை ஆட்டி கூட பார்க்க முடியல மு க ஸ்டாலினால அந்த காலகட்டத்தில். கடைசியில 2019 ஒரு இடைத்தேர்தல் வந்தது. 21 தொகுதிகளுக்கு நடந்த அந்த இடைத்தேர்தலில் 8 தொகுதிகளில் வென்று மீண்டும் எடப்பாடி அந்த இடத்தை தக்க வச்சுக்கிட்டார். பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக திமுகவை கடுமையாக அரசியல் களத்தில் எதிரும் புதிருமாக சீறி பாய்ந்து கொண்டிருந்தார் அன்புமணி. அவரையே வளைத்து போட்டு பாமகவை உள்ளே இழுத்து எடப்பாடி அவர்கள் 2019 13 தொகுதிகளில் திமுக வென்றது இடைத்தேர்தலில், 8 தொகுதிகளில் அதிமுக வென்று மீண்டும் அந்த இடத்தை தக்க வைத்துக் கொண்டது. ஆட்சி கலையாம பார்த்து கொண்டார் எடப்பாடி. அதன் பிறகு 2021 வரைக்கும் அவர் ஆட்சியை நிலையாக 4 ஆண்டுகள் முடித்து விட்டார். 5 ஆண்டுகளும் ஆட்சி நடந்து முடிந்தது. 2016 2021 வரைக்கும் மக்களுக்கு எந்த சேவையும் செய்யாமல் ஒரு ஆட்சி முடிவு பெற்றது அப்படின்னு சொன்னா அந்த ஆட்சியை சொல்லலாம். ஆனா கடைசி காலத்துல எடப்பாடி அவர்கள் சில நல்ல திட்டங்களை நடைமுறைப்படுத்தினார். அதுல டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக மாற்றியதும் அடங்கும். அதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அதே போன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வன்னியர்களுக்கு கொடுத்த 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை ஒரு 2-3 மாதங்கள் முன்பாக கொடுத்து அவர்களுடைய ஆட்சி காலத்திலேயே அதற்கு சட்ட வடிவம் கொடுத்து சரியாக அதை அவரே நடைமுறைப்படுத்திவிட்டு வெளியேறி இருந்தால் வன்னியர்கள் இன்றைக்கு தூக்கி வைத்து கொண்டாடி இருப்பார்கள் எடப்பாடியை. ஆனால் அதற்கு பிறகு அந்த இடஒதுக்கீட்டை காலில் போட்டு மிதித்தவர் இந்த ஸ்டாலின். இப்பொழுது 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவினுடைய தோல்வி ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டு விட்டது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கி தமிழ்நாடு முழுமைக்கும் அவர் சூறாவளியாக பிரச்சாரம் போயிட்டு இருக்கார். கொங்கு மண்டலத்தில் பிரச்சாரத்தை தொடங்கினாரு. எடப்பாடியினுடைய பிரச்சாரம் மிகப்பெரிய வரவேற்பை மக்கள் மத்தியில் பெற்றிருக்கிறத அதை நம்ம பார்க்கிறோம். அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தென் மாவட்டங்களுக்கு உள்ள போனா இதே போல கட்டுக்கடங்காத கூட்டம் எடப்பாடி பின்னாடி நிக்குது. திரு துரும்பும் பல்குத்த உதவும் அப்படின்னு சொல்ற மாதிரி 10ஓடு 11 இதையும் இழுத்து போடுங்க உள்ள, தென் மாவட்டங்களில் ஏதோ சிக்கிறது சிக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் தூண்டி விட்டு ஓபிஎஸ்க்கு அதிமுக காரங்க ஓட்டு போட போகிறதில்ல, அது வேற விஷயம். அதிமுக ஒட்டு மொத்தமாக எடப்பாடிக்கு பின்னாடி போயிடுச்சு. அதிமுகவில் ஒரு 20 விழுக்காடு ஓட்டு இருக்குது. அந்த 20 விழுக்காடு ஓட்டையும் இப்போ எடப்பாடி பக்கம் போயிடுச்சுன்றது தெளிவாக தெரியுது. ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட எந்த ஓட்டும் கிடையாது. அவர் பையன் 2 பேர் தான் இருக்காங்க ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட. ஓ பன்னீர்செல்வத்துக்கு பின்னாடி இருந்த 3 சட்டமன்ற உறுப்பினர்களும் எதுக்கும் உதவாத வீணாக போயிட்டாங்க இந்த 5 வருஷத்தில். ஒட்டு மொத்தமாக ஓ பன்னீர்செல்வம் அவருக்கு பின்னாடி இருந்த எல்லாரையும் நட்டாத்துல இறக்கி விட்டுட்டாரு, எல்லாம் காணாமல் போயிட்டாங்க. ஓ பன்னீர்செல்வத்துக்கு பின்னாடி ஆரம்பத்தில் நிறைய பேர் நின்னாங்க இல்லையா, அவங்க இப்போ யாருமே அவங்க பின்னாடி இல்லை. மனோஜ் பாண்டியன் மட்டும்தான் ஓபிஎஸ் பின்னாடி இருக்கிற மாதிரி தெரியுது. மற்றவங்கெல்லாம் யார் இருக்காங்க யார் இல்லை யாருமே காணும், எல்லாரும் காணாமல் போயிட்டாங்க. ஓபிஎஸ் செய்த சாதனைகள்லேயே மிகப்பெரிய சாதனை தனக்கு பின்னாடி இருந்த கூட்டத்தை காணாம செய்துதான். தனக்கு பின்னாடி ஏதோ ஒரு வகையில் நம்பிக்கை வைத்து அவங்க அவர் பின்னாடி போனாங்க. அவங்கள மொத்த பேரையும் காணாம செய்தது தான் ஓபிஎஸ் செய்த சாதனைகள்லேயே மிகப்பெரிய சாதனை. அப்படிப்பட்ட ஓபிஎஸ் நேற்று செய்தியாளர்கள் சந்திப்பில் செய்தியாளர்கள் கேட்குறாங்க, திமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படின்னு. ஓபிஎஸ் சொல்றாரு, அரசியல் எது வேணா நடக்கலாங்க, அரசியல்ல நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாதுங்க, அரசியல்ல எது வேணா நடக்கலாம் அப்படின்னு சொல்றாரு ஓபிஎஸ். இன்னைக்கு இருக்கிறாரு இல்ல நம்ம துரைமுருகன், அவர் வந்துட்டு ஒரு கட்டத்தில் ஜெயலலிதாவினுடைய சேலையை பிடித்து இழுத்து சட்டமன்றத்தில் ஜெயலலிதாவை அவமானப்படுத்தி விட்டார் என்பதுதான் ஜெயலலிதாவினுடைய கோபம் சட்டமன்றத்தில். அந்த கோபத்தோடு வெளியேறிய ஜெயலலிதா இந்த சட்டமன்றத்துக்கு உள்ள திரும்ப நான் வந்தா முதலமைச்சராக தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சபதமேற்று கொண்டு வெளியே போய் மீண்டும் அந்த சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஆனது மட்டுமில்லாத எந்த ஆண் வர்க்கம் என்னை அவமானப்படுத்தியதோ அந்த ஆண் வர்க்கத்தை கடைசி வரையில் என் காலடியில் போட்டு மிதிப்பேன் என்று அந்த அம்மா சபதம் எடுத்ததுனால தான். உண்மையாக சொல்கிறேங்க நான், இது பொய் இல்லை, இது உண்மையாக சொல்கிறேங்க நான், இது பொய் இல்லை, நிதர்சனமான உண்மை. இப்படி ஒரு சபதத்தை அந்த அம்மா எடுத்ததுனால தான் துரைமுருகனே ஜெயலலிதா காலில் விழ வைக்கல. அது வேற விஷயம். துரைமுருகன் ஜெயலலிதா காலில் விழலை. ஏன்னா துரைமுருகன் எப்படியாப்பட்ட ஒன்னா நம்பருன்னு நமக்கு தெரியும் இல்லையா? அந்த ஒன்னா நம்பரை ஜெயலலிதா காலில் விழ வைக்க முடியலனாலும் ஆண் வர்க்கத்தையே கேவலப்படுத்தினார் ஜெயலலிதா கடைசி வரைக்கும். இன்றைக்கு வரைக்கும் அது அப்படியே தொடருது. அந்த காலகட்டத்தில் ஜெயலலிதா மேலே ஃப்ளைட்டில் போனால் கீழே விழுந்தவங்களெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஜெயலலிதா மேலே ஃப்ளைட்டில் போனால் கீழே விழுந்தவங்களெல்லாம் பார்த்தோம். அதுக்கு காரணம் ஜெயலலிதா அவர்கள் தனக்கு ஒரு ஆணால் ஏற்பட்ட அவமானத்தை ஒட்டுமொத்த ஆண் வர்க்கத்தையும் கடைசி வரையில் அதிகார உச்சத்தில் அமர்ந்து கொண்டு அனைவரையும் தன் காலடியில் விழ வைத்து அழகு பார்த்து ரசித்தவர் ஜெயலலிதா. அந்த காலடியில் விழுந்து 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 இன்றைக்கு இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி வரைக்கும் பழகிவிட்டார்கள். காலில் விழுந்து பதவி பெறுவது இவர்களினுடைய குலத்தொழிலாக மாறி போச்சு. அதிமுக காரனும் சரி, திமுக காரனும் சரி, ரெண்டு பேரும் சர்வ சாதாரணமா நெடுஞ்சானா விழுந்துருவாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலா காலில் விழுந்த அந்த காணொலியெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நம்பவே மாட்டீங்க. ஆனால் அது அவ்வளவு ரசிக்கிற மாதிரி இருக்கும் அந்த காணொலி. அப்படியெல்லாம் காலில் விழுந்து விழுந்து இவங்க பதவியை பெற்று கடைசியில் மக்களை கொண்டு போய் நடுவீதியில் நிறுத்தின கேடுகட்ட கூட்டம் தான் இந்த திமுக அதிமுக ரெண்டுமே. இப்போது எப்படியாவது ஓபிஎஸ்ஸை, அவர் பின்னாடி ஓட்டு இருக்கோ இல்லையோ தெரியாது, ஆனால் ஓபிஎஸ் வந்துட்டு எங்கள் கூட தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தென் மாவட்டங்களில் போய் அந்த சமூக மக்கள், ஓபிஎஸ்னுடைய சமூக மக்கள் வாக்கை திருப்புவதற்காக திமுக ஒரு முயற்சி செய்து எடப்பாடிக்கு எதிராக எப்படியாவது எடப்பாடியை மீண்டும் தோற்கடித்து இரண்டாவது முறையாக, இதுவரையில் திமுக இரண்டாவது முறையாக தொடர்ந்து ஆட்சிக்கு வந்ததே இல்லை. ஆனால் அதிமுக 2011 2021 வரைக்கும் தொடர்ந்து 10 ஆண்டுகள் ஆட்சியில் அதிமுக இருந்து விட்டது. ஆனால் அது திமுக இது வரைக்கும் இருந்ததே வரலாற்றில் இல்லை. அதை மாற்றி எழுத வேண்டும் என்று திமுக வந்துட்டு இப்போ ரொம்ப தீவிரமாக வேலை பார்க்குது. அதில் தான் பாமகவை உடைப்பதற்கான வேலையும் அங்கே தான் நடக்குது, ஓபிஎஸ்ஸை பிடுங்கிறதுக்கான வேலையும் அங்கே தான் நடக்குது. எப்படியோ ஓபிஎஸ்ஸை திமுகவில் இணைப்பதற்கான வேலை நடக்கிறது. ஒருவேளை ஓபிஎஸ் திமுகவில் இணைந்தால் அவருடைய அரசியல் அதோடு அஸ்தமித்துவிடும். ஓபிஎஸ் என்ற ஒரு பேர் தமிழ்நாட்டு அரசியலிருந்து அப்புறப்படுத்திடுவாங்க. என்ன நடக்கும் என்பதை அடுத்தடுத்த காணொலிகளில் பார்க்கலாம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகள்.